வணக்கம் dpk talks. Dude படம் இப்போ ரொம்ப சூப்பராக தேட்டரில் ஓடிட்டுருக்கு. இந்த மூவியில் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் ஹீரோவாகவும் mamitha baiju அவங்க ஹீரோயினாகவும் நடிக்கிறாங்க. மமிதா அவங்கள பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இவங்களோட முழு பேர் mamitha baiju. இவங்க ஜூன் 22, 2001ஆம் ஆண்டு கேரளாவில் இருக்க கிடங்கூர்ன்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 23 வயதாகுது. மமிதா அவங்க தன்னோட ஆரம்பகால பள்ளி படிப்பை மேரி மவுண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. தன்னோட கல்லூரி படிப்பை கொச்சியில் இருக்க சேக்ரெட் ஹார்ட் காலேஜில் பிஎஸ்சி சைக்காலஜி எடுத்து படிச்சிருக்காங்க. மமிதா அவங்களோட அப்பா பெயர் பைஜு. இவர் டாக்டராக இருக்கார். இவருக்குன்னு சொந்தமாக ஒரு கிளினிக்குமே இருக்குது. இவங்களோட அம்மா பேர் மினி. இவருக்கு ஒரு பிரதரும் இருக்காங்க. அவங்க பேர் மிதுன். 2017ஆம் ஆண்டு தான் இவங்க முதல் முறையாக சினிமாவில் அறிமுகமாக வராங்க. அதுவும் மலையாள சினிமாவான சர்வபரி பழக்கம்ன்ற திரைப்படத்தில் தான் இவங்க முதல் முறையாக அறிமுகமாக வராங்க. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் இவங்க 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நல்ல நல்ல ரோல்களில் ஹீரோயினாகவும் நடிச்சிருந்தாலுமே 2024ஆம் ஆண்டு தான் இவங்களோட லைஃபையே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அதுவும் இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு ஹீரோயினாக மாறினாங்க. மலையாளத்தில் 2024ஆம் ஆண்டு பிரேமலு திரைப்படம் மூலயமா தான் இவங்க இந்தியா முழுக்குமே பிரபலமான ஹீரோயினாக மாறினாங்க. இந்த திரைப்படத்தில் ரீனுன்ற கதாபாத்திரத்தில் இவங்க ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இதே போல் தமிழில் இவங்க முதல் முறையாக 2024ஆம் ஆண்டு ரெபல்ன்ற திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷ் அவங்களோட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இதுதான் மமிதா அவங்களோட முதல் தமிழ் திரைப்படம். பிரேமலு திரைப்படத்துக்கு அப்புறம் தமிழில் தான் இவங்க இப்போ அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. குறிப்பாக இந்த dude திரைப்படத்தில் குரல் கதாபாத்திரம், அடுத்து விஜய் அவர்களோட நடிப்பில் ஜனநாயகன் படத்துலையுமே இவங்க தான் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அதுக்கடுத்து சூர்யா அவங்களோட 46வது திரைப்படத்துலையுமே இவங்க ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்காங்க. தனுஷ் அவங்களோட 54வது திரைப்படத்துலையுமே இவங்க தான் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்காங்க. இப்படி விஜய், சூர்யா, தனுஷ்னு முன்னணி ஹீரோக்களோட இப்போ தொடர்ந்து பிஸியான ஒரு ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு வராங்க மமிதா அவங்க. Dude திரைப்படத்தில் இவங்களோட நடிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.